இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன அழுத்தம். மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே, ஒரு சின்ன குழந்தையா கூட எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறதை நம்ம பாக்குறோம்.
இதுல வந்து தினமும் நம்ம டீ எடுத்துப்போம். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் போய் டீ சாப்பிட்டோன்னே, காஃபி சாப்பிட்டோன்னே, அந்த டீக்கு பதில் இந்த அந்த பூ இருக்கு.
ம், ம்,
குரு வழியில வந்து பாத்தீங்கன்னா SRISHTI OLIயில மொத்தம் அறுபத்தி நாலு பிரச்சனைக்கு அறுபத்தி நாலு ஆயில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு டிஃப்யூசர், பச்சை கற்பூரம், இந்த மன தெளிவு பெற, தெளிந்த சிந்தனை பெற, இந்த மாதிரி நிறைய ஆயில்ஸ் இருக்கு.
ம். ஆயில்ஸ். ம்,
ஸோ ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ்டான ஒரு சொந்தம் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க குழந்தைக்கு வாங்கினாங்க, போட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்தோம்.
ம்,
அதை குடிச்சதுக்கு அப்புறம் அதை அந்த இது வந்து டெய்லி ஹின் அந்த வாசனையை ஒரு வீட்டில் நுகர்ந்ததுக்கு அப்புறம் நல்ல மாற்றங்கள். கடவுள் என் முன்னாடி இருக்காரு, இது வந்து பக்தி மார்க்கம்.
ம்.
அதாவது நான் கடவுளை பார்க்குறேன், அந்த கடவுளுக்கு என்னால் முடிஞ்சதை சாத்துறேன், அந்த கடவுள் வாங்கிக்கிறாரு, அவருக்கு நெய்வேத்தியமா இது வைக்கிறேன் அது வைக்கிறேன்றது பக்தி மார்க்கம்.
பண்றேன். ம், ம், ம். தெளிவு கிடைக்க, குழப்பம் நீங்க, அது அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம ரிலீவ் ஆறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு டீ அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு சொல்லியிருக்காங்க. இந்த
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.
SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள்.
அன்பான வணக்கங்கள்.
இன்னைக்கு நம்ம SRISHTI OLIயில என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மன அழுத்தம். மன அழுத்தம் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல எல்லாருக்குமே, ஒரு சின்ன குழந்தையா கூட எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போறதை நம்ம பாக்குறோம். இந்த மாதிரி மன அழுத்தம், கடுமையான மன அழுத்தத்துல இருக்கிறவங்க அதுல இருந்து எப்படி விடுபடுறது, இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அந்த பதிவை பார்க்கும்போது நிச்சயமா சம்பந்தம் இருக்கு. அதுதான் Sai Balaji அவர்கள் நமக்காக சொல்ல போறாங்க. வணக்கம் ஜி.
வணக்கம் சார். ஜெய் புவனேஸ்வரி.
ஜெய் புவனேஸ்வரி. எது கேட்டாலும் ஆன்மீகத்தோட என்னால பேச முடியும்பா அப்படின்னு வந்து நிக்கக்கூடிய ஒரு முதல் நபர் அப்படின்னு Sai Balaji அவர்களை சொல்லலாம். ஏன்னா உண்மைதான்.
அப்படியெல்லாம் இல்லை.
ஏன்னா நான் வந்து மன அழுத்தத்துக்கு ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, ஆஹ் இருக்குக்கா, ஆன்மீக ரீதியாகவும் இருக்கு அப்படின்னு சொன்னாரு. சோ அது என்னன்றது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆர்வம். ஏன்னா ஆன்மீகத்துல எல்லாருக்குமே ஈடுபாடு இருக்கு. நம்ம எவ்வளவோ பூஜைகள் எல்லாமே பண்றோம். இந்த மன அழுத்தத்துக்கு என்ன பண்றது அப்படின்ற யோசனை இருக்கும். ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம் இருக்கு. அதை நீக்குவதற்கு என்ன வழி?
ஸோ மன அழுத்தம், மன தெளிவு இல்லாமல் நம்ம வந்து வாழ்க்கையில் எந்த வழியில போகிறது. இப்பயும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கோயிலுக்கு போயிட்டு ரீசெண்டில் ஒரு வாட்ஸ்அப் இதில் கூட பார்த்துருந்த ஸ்டேட்டஸில் கூட படுத்தாங்க. கோயிலுக்கு போயிட்டு நம்ம பார்க்கறது பக்தி மார்க்கம். அதாவது கடவுள் என் முன்னாடி இருக்காரு, இது வந்து பக்தி மார்க்கம். அதாவது நான் கடவுளை பார்க்குறேன், அந்த கடவுளுக்கு என்னால் முடிஞ்சதை சாத்துறேன், அந்த கடவுள் வாங்கிக்கிறாரு, அவருக்கு நெய்வேத்தியமா இது வைக்கிறேன் அது வைக்கிறேன்றது பக்தி மார்க்கம்.
பண்றேன். ம், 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 ம்,
இல்லை ஆயிரம் பேர் எது சொன்னாலும் என் காதுல விழாது, என் கடவுள் என் கடவுள் எனக்கு முன்னாடி தானே இருக்கான் அப்படின்றது பக்தி மார்க்கம்.
ம்,
ஆனா நம்ம என்ன பண்றோம்னா அந்த பக்தி மார்க்கத்துல போயிட்டு ஞான மார்க்கத்தை தேடிட்டு இருக்கோம்.
ம், ம்.
ஓடி ஓடி உட்கலந்த ஜோதியை நாடி நாடி நாட்களும் கழிந்து போச்சு அப்படின்னு.
ம். ம்.
அதாவது எனக்குள்ள ஓடுற ஜோதி எங்க இருக்குன்னு நான் தேடிட்டு கண்ணை மூடிட்டு உட்காந்துருக்காங்க. எல்லாம் பாத்தீங்கன்னா கோவில்ல கண்ணை மூடி தூங்கின்னு இருக்காங்க. ஓப்பனா சொல்லணும்னா வீட்டுல தூக்கம் வரலப்பா, அதனால இங்க வந்து தூங்கினா தான் இருக்கேன்.
ம். ம். இங்க வந்து நிம்மதியா கொஞ்சம் தூங்குறேன்.
நிம்மதின்றது வராதுக்கா. எப்படின்னா கமிட்மெண்ட்ல போய் நம்ம எல்லாரும் மாட்டிக்கிறோம்.
மாட்டிடுறோம் உண்மை.
ஸோ ஒவ்வொருத்தரோட கமிட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா மீள முடியாத கமிட்மெண்ட். அதாவது இவனுக்கு கால் கட்டு போட்டாதான் சரி வரும் அப்படின்னு சொல்லி அந்த காலத்துல சொல்லுவாங்க.
அது இன்னும் ஜாஸ்தி தான் வரும்.
அது ஒன்றும் ஜாஸ்தி தான் வேணும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி தான். ஸோ நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு முன்னாடி இந்த சுவாரஸ்யத்தை கொண்டு வரதுக்கு முன்னாடி குரு வணக்கத்தை பார்த்துட்டு அதுக்கான விஷயங்களை போயிடலாம்.
குரு வணக்கம்.
என்னை ஈண்டெடுத்த தாயாகவும் உலக மக்களால் தெய்வ வாக்கு சித்தர் காளி மாதான்னு சொல்லுவாங்க. அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி சண்டியின் சக்கரவர்த்தி புதுக்கோட்டை புவனேஸ்வரி பீடத்தோட பீடாதிபதி குரு ஸ்ரீ பிரணவானந்த அவதூத சுவாமிகள் பொற்பாதங்களை வணங்கி தத்தகிரியானந்த புட்டு சுவாமிகள் சொல்லுவாங்க அவங்களோட பொற்பாதங்களை வணங்கி எதிர குருமார்களோட ஆசீர்வாதத்தோடும் என்னுள் இருந்து என் நாவல பேசக்கூடிய அந்த காளி தேவி அனுகிரகத்தினால மணி மந்திர ஔஷதம் சொல்லக்கூடிய மூன்று விஷயங்களை வச்சு SRISHTI OLI அப்படின்ற ஒரு ஆன்மீக ஸ்தாபனத்தின் வாயிலாக புவனேஸ்வரி அம்பாள் இந்த கடையை நடத்த அவங்க இந்த கடையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு அரிய பாக்கியத்தை அம்பாள் எங்களுக்கு கொடுத்துருக்கிறா. இப்போ நம்ம அந்த கேள்விக்கான பதில் போயிடலாம். ஸோ குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் அப்படின்றது இருக்கப்பா, நான் கேட்ட சாக்லேட் நீ வாங்கி தரல, எனக்கு உன் மேலே ஒரே கோமா இருக்கு, போ உங்ககிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு அந்த குழந்தை போகுது. ஒரு ஃபோனை கொடுக்கலன்னா அவ்வளோ ஒரு எமோஷனலாக ஆகிட்டு கீழே உழுந்து பிறழுது உருளுது இதெல்லாம் பண்ணுது.
ஆமா ஆமா.
ஸோ அந்த காலத்துல நம்ம அம்மா அப்பா அடிச்சாங்கன்னு சொன்னோம்னா நம்ம திரும்பி ஓடியாந்துடும். ஆனால் இப்போ குழந்தைங்களை அடிச்சோம்னு சொன்னா பெரிய இதுவாயிடுது.
அதுவே எதிர்த்து நிக்குது, எல்லாரையும் கூப்பிட்டு சொல்லுது இல்லையா?
ஆமா, எல்லாருக்கிட்டையும் பேச என்னை இவன் அடிச்சிட்டான், என்னை இவன் அடிச்சிட்டான், என்னை இவன் அடிச்சிட்டான் அப்படின்றது.
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியில ஒவ்வொரு கிரகத்தோட அந்த தசா புத்தின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு கிரகங்கள் மாறும்போது அதுக்கு என்ன தன்மை வந்து நமக்குள்ள வந்து உக்காந்துரும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சுக்கிர தசை நடக்குது அப்படின்னோம்னா எனக்கு என்ன அறியாமலே ஆட்டோமேட்டிக்காக நான் லேசினஸ்ல போயிடுவேன்.
ம், ம்.
நாளைக்கு பண்ணிக்கலாம், இன்னைக்கு என்ன உடம்புலாம் அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு, இன்னொரு நாள் பார்க்கலாமே, இப்போ என்ன அர்ஜென்ட்டா அப்படின்ற மாதிரி போயிடுவேன்.
ம், ம்.
அதுவே சனி தசை நடக்குதுன்னு சொன்னோம்னா எந்த ஒரு விஷயமும் எடுத்த உடனே ஃபடாஃபட்டா நடக்காது, ரொம்ப ஸ்லோவா போகும்.
ம்.
அதே ராகு தசைனா கிறுக்கு புத்தி மாதிரி ஆயிடுவோம்.
ஓ.
எது எந்த எப்படியாவது நான் வெளில வந்துருவேன், எப்படியாவது நான் செஞ்சிடுறேன், அவன் அவனை அடிச்சாவது நான் ஜெயிச்சிடுறேன் பாரு அப்படின்ற நம்ம பேட்டை தூக்கி மண்டை போட்டு உடச்சு அந்த மாதிரி போயிடுவேன்.
<laughs> ம். ம்.
கேது வந்து எனக்கு ஏன் ஊர்ல எல்லாரும் நல்லா ஆகிறான், நான் மட்டும்தான் ஒன்றும் வாழ்க்கையில கஷ்டப்படுறேன், நானு படிச்சதே வேஸ்ட்டு, நான் படிச்சிருக்க கூடாது, படிக்காத பின்னாடி எல்லாம் ஃபெயில் ஆகிட்டு இருந்தான், அவன் எல்லாம் பெரிய ஹோட்டல் வச்சிருக்கான், நான் இன்னைக்கு அந்த ஹோட்டலில் போய் சாப்பிட கூட காசு இல்லை.
ம். ஏதோ நான் மட்டும்.
இந்த விரத்தியை கொடுக்கறது கேது, ஞானக்காரன்னு பேரு. சந்திரன் மனக்காரன், ஆனா போயா பதினஞ்சு நாள் நல்லா ஆகிறான், பதினஞ்சு நாள் நல்லா ஆகிறான். சூரியன் பிரகாசமான வாழ்க்கை, அதாவது எப்படின்னா டேய் அதை பண்ணு இதை பண்ண, வீட்டுக்கு போனா அம்மா நான் பண்ணிக்கிறேம்மா அப்படின்னு இவன் போய் கை கட்டின்னு இருக்கணும். ஸோ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு திறமை. இப்போ பாருங்க, நான் வந்து குருவோட இது வாய் பேசிக்கிட்டே இருக்கும், நிற்கவே நிற்காது, எந்த சூழ்நிலையும் வாய் நிற்காது.
ம்.
இந்த தவளை வந்து தன்னோட வாயால கெடுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதே கொர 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 கொரன்னு கத்திக்கிட்டே இருக்கும், அப்போ பாம்பு வந்து ஈஸியாக பிடிச்சிரும்.
வாயால கெடும்.
அதே போல நான் ஆன்மீக ரீதியா பேசுறதுனா நீங்க யாரும் கெட்டு போக போறது கிடையாது, இருந்தாலும் ஒரு இதுக்கு சொல்றேன், குருவோட அருளோட நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்றதுனால இந்த ஸ்ட்ரெஸ் அப்படின்றது மனசு மனசு ஆன்மா இதெல்லாம் எப்படி இருக்கும் சயின்டிஃபிக்காவே நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. ஒரு ஆமா தெரியாது.
மனசு எங்க இருக்குன்னு கூட தெரியாது ஆக்சுவலா.
நம்ம அந்த ஒரு இல்யூஷன் மாதிரி ஒரு ஞாபகங்கள் தான், மூளையில போய் உட்காராது.
ம். ம்.
மூளைக்கும் மனசுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ம்.
மனசு சொல்றது மூளை கேட்காது, மூளை சொல்றது மனசு கேட்காது.
மனசு கேட்காது உண்மை.
ஸோ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானுக்கு சாற்றக்கூடிய நீல சங்கு புஷ்பம் வந்து ரொம்ப பயனுள்ளதா இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஆஹ் கடுமையானவர் அப்படின்னு சொல்லுவாங்க, மன சஞ்சலங்களை கொடுக்கக்கூடியவர். ஸோ எளிதில் யாரா இருந்தாலும் அந்த விஷயத்துல மாட்ட வச்சிருவாரு.
ம். ம்.
ஸோ சனீஸ்வர பகவான் வந்து அவ்வளவு மோசமானவர். எடுத்துக்காட்டு சொல்லணும்னா ஆஹ் பிரம்மதேவர் வந்து சிவன் கிட்ட சொல்றாரு, ஐயா உனக்கும் பார்வதிக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வேதம்லாம் ஓதி பண்ணி கொடுக்குறேன், எனக்கு அந்த ஈஸ்வர பட்டம் கொடுக்கணுன்றதுக்காக தான் அவர் போறாரு.
ம். ம். ம்.
நேரா கல்யாணம் முடிச்சு கடைசி தருவாயில உள்ள போயிடுறாரு. உள்ள போயிட்டு திசைக்கு எனக்கு தட்சிணை கொடுத்தாதான் எல்லாம் கரெக்டா இருக்கணும்.
ம். ம்.
ஸோ நாலு திசைக்கு நாளைக்கு கொடுத்தாச்சு, ஒரு திசை மேல கொடுக்க முடியாத தலையை பிச்சு சிவா பெருமானுக்கு வந்து பிரம்மகத்தி தோஷம் பிடிச்சிக்குது.
ம். ம்.
ஸோ கல்யாணம் பண்ண வைக்க போன அவருக்கே டக்குன்னு இந்த மாதிரி ஆயிடுது. ஸோ அந்த மாதிரி நம்மளோட வாழ்க்கையில நம்ம நாவு ரொம்ப மோசமானது.
மாறிடுது.
அதாவது கத்தியில வெட்டினா கூட ஆயம் காயம் வந்து ஆறிடும்னு சொல்லுவாங்க. நாவுல வெட்டுற காயம் வந்து ஆறவே ஆறாது, அது ஒரு வகுடா போய் உட்காரும்.
ஆறாது.
ஸோ இந்த நாவினாலதான் நம்ம டேஸ்ட் பார்த்து நம்ம உணர்வுகள், அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடுல இருந்து தான் எல்லாமே தொடங்குது. அதனாலதான் உணவே மருந்து அப்படின்னு சொல்லி பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதுல வந்து தினமும் நம்ம டீ எடுத்துப்போம். எனக்கு கொஞ்சம் டயர்டா இருக்கு, ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நான் போய் டீ சாப்பிட்டோம், காஃபி சாப்பிட்டோம்.
ம். ம்.
அந்த டீக்கு பதில் இந்த அந்த பூ இருக்கு இல்லைங்களா, அந்த சங்கு புஷ்பம்னு சொல்லுவாங்க, வெள்ளை சங்கு புஷ்பம், நீல நிற சங்கம்.
சங்குப்பூ. நீலம். ஆமா.
அந்த நீல நிற சங்கு புஷ்பத்தை தண்ணியில வந்து ஊற வச்சு அதை நல்லா கொதிக்க விட்டு அதுல பனக்கற்கண்டும் எலுமிச்சை சாரம் சேர்ந்து அதை நம்ம குடிக்கலாம். அது வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவலை நல்லாவே கண்ட்ரோல் பண்ணும். இது வந்து பாத்தீங்கன்னா சனீஸ்வர பகவானோட பார்வையிடும்.
ம்.
சனி ஈஸ்வர பகவான் போல கொடுக்குறவங்க கிடையாது, சனி ஈஸ்வர பகவானுக்கு கெடுக்கிறவங்க கிடையாது.
கேடு.
கெடுக்கிற பார்வை இருந்தா அது கொடு பார்வையா மாறும், கொடு பார்வையா இருந்தா அது வந்து கெடுக்கிற பார்வையில தள்ளி விட்டுடும்.
ம். ம்.
கெடுக்கிற பார்வை வரப்போகுதுன்னா அதை தள்ளி விட்டுடும். ஏன்பா நான் உன்னோட ஆள் தான், ஏன் பாரு நான் உன்ன மாதிரி, ஆமா என்னை எதுவும் கெடுதல் பண்ணிடாத, நான் பாரு உன்னோட மலரை தான் தினமும் டீயாவே குடிச்சிட்டு இருக்கேன்.
எனக்கு ஏன் பண்ற இப்படி? குடிச்சிட்டு இருக்கேன்.
சரி அதுல வேற எனக்கு புத்தி தெளிவுன்னு கொஞ்சம் எலுமிச்சை சாறு, எலுமிச்சை சாறு எதுக்கு சேர்க்கிறோம் அப்படின்னு கேட்டோம்னா அது வந்து பாத்தீங்கன்னா இந்த பேக்கப் சார்ஜர் மாதிரி வந்து.
ம். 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 ஒரு எனர்ஜி பூஸ்டர்ன்னு சொல்லலாம்.
ஆமா, இப்ப நம்ம யூஸ் நம்ம பென்டிரைவு ஹார்ட் டிஸ்க்லாம்னா நம்ம அன்னைக்கு இரண்டாயிரத்தி பத்துல நடந்த ஃபங்க்ஷன் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம்.
ம்.
ஏதாவது எடுத்து சொருவி பார்ப்போம், ஏய் இது இரண்டாயிரத்தி பத்துல நடந்த ஃபங்க்ஷன்ல ரொம்ப நல்லா இருக்குல்ல அப்படின்னு நம்ம யோசிப்போம்.
ஆமா, ஆமா.
அதே போல இந்த சங்கு அந்த இது கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சை சாறு சேர்க்கும் பொழுது அந்த இது வந்து தன்மை வந்து நம்ம உடம்புக்கு ஆறால கலந்துரும்.
லெமன் வந்து ஓகே.
அப்ப அவர் எப்ப பார்த்தாலும் இவர் நம்ம ஆள் பா, இவரு நம்ம இப்ப எதுவும் பண்ணக்கூடாது விட்டுடுவார். ஸோ அந்த ஒரு ரீசனுக்கு தான் அந்த இது சேர்க்கிறோம்.
பண்ண.
பனக்கற்கண்டு எதுக்கு சேர்க்கணும்னா இனிப்பு வாழ்க்கையில வந்து சந்தோஷம்ன்றது ரொம்ப முக்கியம். ஒரு மனுஷன் வந்து சந்தோஷமா இருக்கிறான், எல்லாத்தையும் மறந்து சிரிக்கிறான் அப்படின்னும் பொழுதே அவன் வாழ்க்கை வந்து பிரகாசமாயிடும். ஸோ அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுக்கு தான் அந்த இனிப்பு சேர்க்கிறோம். சனீஸ்வர பகவானோட கருணை பார்வையிடுறதுக்கு அந்த நீல நிற புஷ்பம். இதை தவிர்த்து குரு வழியில வந்து பாத்தீங்கன்னா சிருஷ்டி வழியில மொத்தம் அறுபத்தி நாலு பிரச்சனைக்கு அறுபத்தி நாலு ஆயில் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒரு டிஃப்யூசர், பச்சை கற்பூரம், இந்த மன தெளிவு பெற, தெளிந்த சிந்தனை பெற, இந்த மாதிரி நிறைய ஆயில்ஸ் இருக்கு.
ம். ஆயில்ஸ். ம்.
ஸோ ஒரு மென்டலி ஸ்ட்ரெஸ்டான ஒரு சொந்தம் ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க குழந்தைக்கு வாங்கினாங்க, போட்டாங்க, இந்த மாதிரி நாங்கள் சொல்லி கொடுத்தோம்.
ம்.
அதை குடிச்சதுக்கப்புறம் அதை அந்த இது வந்து டெய்லி ஹின் அந்த வாசனையை ஒரு வீட்டில் நுகர்ந்ததுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் இருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிரகநிலைகள் ப்ளஸ் வந்து கடவுளோட அனுகிரகம் இருந்தால் தான் சில விஷயங்கள் பண்ண முடியும். ஸோ நம்மக்கிட்ட அந்த பாட்டில் வந்து ஒரு சின்ன பாட்டில் வந்து ஐநூறுரூபா வரும், டிஃப்யூசர் ஐநூறுரூவா வரும், பச்சை கற்பூரம் முந்நூறுரூபா வரும். இது எதுவுமே கம்பல்ஷன் கிடையாது. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய அந்த பூக்கள் உங்கள் வீட்டில் கொடியாக ஏற்றி விட்டு நீங்கள் டெய்லி ஃப்ரெஷ்ஷாகவும் பறிச்சிக்கலாம்.
கா- ஆமா.
இல்லை நாட்டு மருந்து கடையில் போனீங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி இந்த நீல நிற புஷ்பம் வேணுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா தருவாங்க. அது வந்து ப்ளூ டீ அப்படின்னு இப்போ வருது.
ம்.
இப்படி வந்து கிரீன் டீ அப்படின்னு ஒன்று இருக்கா, அது மாதிரி ப்ளூ டீ அப்படின்னு இருக்கு.
ப்ளூ டீ அது நீல கலர்ல தான் இருக்கும். ஆக்சுவலா கொதிச்சிருச்சுன்னா நீல கலரா இருக்கும்.
ஆமாம், கொதிச்சாலே அது நீல நிறத்தில் ஆகிடும். ஸோ அது வந்து இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூபெர்ரி அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சத்து, அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அந்த பாதுகாப்பு அரணா இருக்கும்.
ப்ளூ டீ
எப்பயுமே பாருங்க, சனீஸ்வர பகவானை எல்லாரும் கெட்டவரா நினைக்கிறாங்க. ஆனா சனீஸ்வர பகவான் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு தன்மையுடையவர். எடுத்துக்காட்டுக்கு ராவணனோட பிடியில மொத்த கிரகமும் மாட்டிட்டு சுத்தி தவிக்குது. அப்போ அவரோட கெடு பார்வை வந்து நம்மளை மெரிக்கிற அவனை கூட நல்லா இருக்கணும்னு நினைச்சுதான் பூமியை பார்த்து உட்கார்ந்துருந்தார். அவர் கண் வந்து பூமியை தான் பார்த்து மெரிக்கும் போது கூட முதுக காட்டிட்டு. அப்ப நாரதர் தான் கலகம் பண்ற, திருப்பி போடு அப்படின்னு ஒரு மெரி மெரிச்சவனே மண்டோதரிக்கு பிரசவ வலி வருது. அப்போ என்ன பண்றாருன்னா, நீ பார்த்துட்டே இப்ப என் குடும்பமே இதுவாயிடும், ஆனா நான் சொல்ற மாதிரி தான் இருக்கு. அந்த நேரத்துல கூட தே அந்த தேவர்களையும் அந்த கிரகங்களையும் கருணை பார்வையோட பாக்குறாரு. அதனாலதான் அவர் வந்து நேருக்கு நேர் நின்று வணங்க கூட சைட்ல நின்று வணங்கணும்.
வணங்கணும்னு சொல்றோம்.
நம்ம ஆலயத்துல உத்தாலக மகரிஷியா இருக்கிறதுனால ஒவ்வொரு நாளும் அந்த உத்தாலக மகரிஷிக்கு வந்து இந்த சங்கு புஷ்பங்களை வச்சு நம்ம பூஜிக்கிறதுனால இது விஷயங்கள் வந்து சித்தர் குறிப்புல இருந்து எடுத்து கொடுக்குறோம். ஸோ இதை நம்பிக்கையோட பக்தி சிரத்தையோட பண்ணும்பொழுது அந்த மன தெளிவு கிடைச்சிரும், மன ரிலீஃப் வந்து கண்டிப்பா கிடைச்சிரும்.
Super super. மன தெளிவு கிடைக்க, குழப்பம் நீங்க, அது அந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம ரிலீவ் ஆறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு டீ அப்படின்ற மாதிரி ஒரு பதிவு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ளூ டீ எல்லாருமே குடிங்க. இந்த சங்கு புஷ்ப டீயை எல்லாருமே பயன்படுத்துங்க. சனீஸ்வர பகவானுடைய அருளும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இதே மாதிரி வேற ஒரு நல்ல பதிவுல சாய் பாலாஜி அவர்களோட உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI, SRISHTI OLI, எங்கள் SRISHTI OLI. வாழ்வை மாற்றும் SRISHTI OLI.